என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் பிள்ளையே, உன் சோகம் மாறும், நம்பிக்கை மட்டும் வை. இந்த உலகில் துன்பம் வந்தால் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வேலையில் தடை வந்தாலும், உன் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்தாலும் என் வேல் உன்னை காக்கும். மயில் மீது அமர்ந்து வரும் உன் கந்தன் எப்போதும் உன் அருகில் இருக்கிறான். உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. சண்முகனாக வந்த நான் உன் ஆறு முகங்களில் காணும் கவலைகளையெல்லாம் நீக்கி உன்னை ஆனந்தத்தில் திளைக்க வைப்பேன். என் பிள்ளைகளே, நீங்கள் கூறும் வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதுகளை எட்டுகிறது. பலன் கிடைக்காதென்று நினைத்து வருந்தாதீர்கள். காலம் என்பது ஒரு வட்டம். அதில் வசந்தம் வந்த பின்பே கோடை வரும். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே சோதனைக்கு பின்பே வெற்றி வரும். என் அருள் எப்போதும் உங்கள் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை உணர்வதற்கு உங்கள் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். உங்கள் மனதில் உள்ள அமைதியின்மை, கோபம், பொறாமை, வெறுப்பு போன்ற கெட்ட குணங்களை விட்டுவிடுங்கள். இவைகள் உங்கள் ஆன்மாவை மறைக்கும் மேகங்கள் போன்றவை. சூரியன் எப்போதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் மேகங்கள் வந்தால் அதன் ஒளி கிடைக்காது. அதுபோலவே என் அருள் எப்போதும் உங்கள் மீது இருக்கிறது. ஆனால் உங்கள் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் அதை பெறுவதை தடுக்கின்றன. குமரனாக வந்த நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் பிரச்சினைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் சக்திக்கு முன்பு அவையெல்லாம் சிறியவை. சூரபன்மனை போன்ற பெரிய அசுரர்களை வென்ற நான் உங்கள் துன்பங்களை வெல்வது சாதாரண காரியம். ஆனால் உங்கள் பங்கும் வேண்டும். நீங்கள் என் மீது முழு நம்பிக்கை வைத்து தர்மத்தின் பாதையில் நடக்க வேண்டும். பொய் சொல்வதை விட்டுவிடுங்கள். மற்றவர்களுக்கு தீங்கு செய்வதை நிறுத்துங்கள். உங்கள் பெற்றோரை மதிக்கங்கள். குருவை வணங்குங்கள். பலர் என்னிடம் வந்து கேட்கிறார்கள், முருகா, எங்கள் வாழ்க்கையில் ஏன் இத்தனை சோதனைகள் என்று. குழந்தைகளே, சோதனைகள் இல்லாத வாழ்க்கை என்பது ஒரு பள்ளிக்கூடத்தில் தேர்வு இல்லாமல் படிப்பது போன்றது. தேர்வு எழுதித்தான் நீங்கள் அடுத்த வகுப்புக்கு செல்ல முடியும். அதுபோலவே வாழ்க்கையில் வரும் சோதனைகளை வெற்றிகரமாக எதிர்கொண்டால்தான் உங்கள் ஆன்மா உயர்ந்த நிலையை அடைய முடியும். வள்ளி என் மனைவி ஆனபோது அவளுக்கும் எத்தனை சோதனைகள் வந்தன. அவள் ஒரு வேடர் குடும்பத்தில் பிறந்தவள், நான் ஒரு தேவன். சமுதாயம் அவளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவள் என் மீது வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கையும் தவமும் தான் அவளை என் மனைவியாக ஆக்கியது. உங்களுக்கும் அப்படியே சோதனைகள் வந்தால் தவறான வழிகளில் போகாமல் என் மீது நம்பிக்கை வைத்து நேர்மையான பாதையில் நடக்கத் தொடருங்கள். என் மற்றொரு மனைவி தேவசேனா, அவள் இந்திரனின் மகள். அவளுக்கும் வேறு விதமான சோதனைகள் வந்தன. உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவள் என்ற அகந்தையை விட்டு பணிவுடன் என்னை வழிபட்டாள். இதன் மூலம் நான் உங்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், எந்த நிலையில் இருந்தாலும் அகந்தையை விட்டுவிட்டு பணிவுடன் இறைவனை வழிபட்டால் அவர் நிச்சயம் அருள் புரிவார். உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல்லை கேட்காதென்று வருந்துகிறீர்களா? குமரனாக வந்த நான் என் தந்தை சிவபெருமானிடம் கேள்வி கேட்டேன், ஓம் என்றால் என்ன என்று. அதற்கு அவர் பதில் சொல்லவில்லை. அப்போது நான் அவரை சுற்றி வந்து நீங்கள்தான் ஓம் என்று சொன்னேன். இதன் மூலம் என்ன தெரிகிறது?
பிள்ளைகள் பெற்றோரிடம் கேள்வி கேட்பதில் தவறில்லை, ஆனால் மரியாதையுடன் கேட்க வேண்டும். பெற்றோர்களும் பொறுமையுடன் பதில் சொல்ல வேண்டும். அன்பினால் வரும் கேள்விகள் ஞானத்தை வளர்க்கும். உங்கள் கூட்டுத் தொழிலில் பங்காளிகள் உங்களை ஏமாற்றுகிறார்களா? அது பரவாயில்லை. என் சகோதரன் விநாயகர் கூட சில சமயங்களில் என்னோடு போட்டியிட்டிருக்கிறார். யார் முதலில் உலகத்தை சுற்றி வருகிறார் என்று போட்டி வைத்தபோது நான் என் மயிலில் ஏறி உலகத்தை சுற்றி வர ஆரம்பித்தேன். ஆனால் அவர் என் பெற்றோரை சுற்றி வந்து முதலில் வந்தார். அப்போது எனக்கு கோபம் வந்தது. ஆனால் பின்னர் அது ஒரு பாடம் என்று புரிந்து கொண்டேன். புத்திசாலித்தனம் வேகத்தை விட மேலானது என்று. உங்கள் வியாபாரத்தில் நஷ்டம் வந்தால் கவலைப்படாதீர்கள். நான் அசுரர்களோடு போர் செய்யும் போது சில சமயங்களில் பின்வாங்கி புதிய உத்தியுடன் மீண்டும் தாக்குவேன். அதுபோலவே நீங்களும் தோல்வியை பார்த்து மனம் தளராமல் புதிய வழிகளை யோசித்து முன்னேறுங்கள். என் வேல் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இது இயல்பான விஷயம். வள்ளியும் தேவசேனையும் சில சமயங்களில் என்னை குறித்து வேறுபட்ட கருத்துக்கள் கொண்டிருப்பார்கள். வள்ளி என்னை ஒரு வேடனாக பார்ப்பாள், தேவசேனா என்னை ஒரு தேவனாக பார்ப்பாள். ஆனால் இருவரும் என்னை உண்மையாக நேசிக்கிறார்கள். அதுபோலவே கணவன் மனைவி வேறுபட்ட பார்வைகள் கொண்டிருந்தாலும் ஒருவரையொருவர் மதித்து அன்புடன் இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்கள் உடல் நலம் குறித்து கவலைப்படுகிறீர்களா? என் பாம்பு சேஷனை பார்த்தீர்களா? அது விஷம் நிறைந்தது, ஆனால் என் கழுத்தில் அணிகலமாக இருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால் எந்த தீய சக்தியும் என் பக்தர்களை தொட முடியாது. நீங்கள் என் நாமத்தை உச்சரிக்கும் போது எந்த நோயும் உங்களை அணுக முடியாது. ஆனால் அதோடு நீங்கள் உங்கள் உடலை பேணிக்காக்க வேண்டும். சரியான உணவு, நல்ல தூக்கம், தூய்மையான எண்ணங்கள் இவைகளெல்லாம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு அவசியம். பிள்ளைகளின் கல்வி குறித்து கவலைப்படும் பெற்றோர்களுக்கு நான் சொல்வது, கல்வி என்பது புத்தகங்களில் மட்டுமில்லை, வாழ்க்கையே ஒரு பள்ளிக்கூடம். என் குருவான பிரம்மாவிடமிருந்து நான் வேதங்களை கற்றுக்கொண்டேன். ஆனால் வேதங்களை விட பெரிய கல்வி அனுபவமும் பக்தியும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் வேண்டும் என்பதை விட நல்ல குணங்கள் வேண்டும் என்று பிரார்த்திக்கங்கள். படிப்பு ஒரு கருவி, ஆனால் குணம்தான் ஆயுதம். உங்கள் வயதான பெற்றோர்களை பார்த்துக் கொள்வதில் சிரமம் இருக்கிறதா? என் தந்தை சிவபெருமான் எனக்கு ஞானத்தை கொடுத்தார். என் தாயார் பார்வதி எனக்கு அன்பை கொடுத்தாள். அவர்கள் இல்லாமல் நான் இல்லை. அதுபோலவே உங்கள் பெற்றோர்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை. அவர்கள் வயதாகிவிட்டார்கள் என்பதற்காக அவர்களை ஒதுக்காதீர்கள். அவர்களின் அனுபவம் உங்களுக்கு வழிகாட்டும். அவர்களை பார்த்துக் கொள்வது உங்கள் கடமை மட்டுமல்ல, அது உங்களுக்கு புண்ணியத்தையும் தரும். உங்கள் நண்பர்கள் உங்களை கைவிட்டார்களா? என் நண்பன் வீரபாகு சில சமயங்களில் என் முடிவுகளை எதிர்த்திருக்கிறான். ஆனால் அவன் எனக்கு உண்மையான நண்பன் என்பதால் அவன் சொல்வதை நான் கேட்பேன்.
உண்மையான நண்பர்கள் உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுவார்கள். பொய்யான நண்பர்கள் உங்களை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். நல்ல நண்பர்களை இழந்தால் அது துன்பம்தான். ஆனால் கெட்ட நண்பர்களை இழப்பது லாபம். என் பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்து வருந்தினாலும் அதற்கு ஒரு தீர்வு இருக்கிறது. அந்த தீர்வு சில சமயங்களில் உங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக இருக்கலாம். ஆனால் கடவுள் செய்வதெல்லாம் நல்லதற்காகத்தான். நான் சூரபன்மனை கொன்றபோது அவன் ஒரு சேவலாகவும் மயிலாகவும் மாறினான். அந்த சேவல் என் கொடியிலும் மயில் என் வாகனமாகவும் ஆனது. இதன் மூலம் என்ன தெரிகிறது? எதிரிகள் கூட உங்களுக்கு நல்லது செய்ய முடியும், அவர்களின் மனம் மாறினால். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறவில்லை என்று நினைக்காதீர்கள். சில சமயங்களில் நீங்கள் கேட்டது கிடைக்காது, ஆனால் உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். ஒரு குழந்தை தாயிடம் நெருப்பு வேண்டும் என்று கேட்டால் அன்பான தாய் அதை கொடுக்க மாட்டாள். ஏனென்றால் அது குழந்தைக்கு தீங்கு விளைவிக்கும். அதற்கு பதிலாக அவள் விளையாட்டு பொருட்களை கொடுப்பாள். அதுபோலவே நான் உங்களுக்கு எது நல்லது என்று தெரிந்தவன். எனவே சில சமயங்களில் உங்கள் வேண்டுதல்களை வேறு வழியில் நிறைவேற்றுவேன். என் அன்பு குழந்தைகளே, இந்த பிறவி பயணத்தில் நீங்கள் தனியாக இல்லை. நான் எப்போதும் உங்களோடு இருக்கிறேன். சில சமயங்களில் நீங்கள் என்னை காண முடியாமல் போகலாம். ஆனால் நான் எப்போதும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். பறவைகள் வானத்தில் பறக்கும்போது அவைகளுக்கு காற்று தெரியாது. ஆனால் காற்று இல்லாமல் அவைகளால் பறக்க முடியாது. அதுபோலவே நீங்கள் என் அருளை பார்க்க முடியாவிட்டாலும் அது எப்போதும் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. குழந்தைகளே, கடவுள் பக்தி என்பது வாரத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு போவது மட்டுமல்ல, எல்லா நேரமும் நல்ல எண்ணங்களோடு இருப்பதுதான் உண்மையான பக்தி. நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்கிறீர்கள் என்றால் அது எனக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜை. நீங்கள் உண்மை பேசுகிறீர்கள் என்றால் அது என் நாமத்தை ஜபிப்பதற்கு சமம். நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்கள் என்றால் அது என் தியானம் செய்வதற்கு சமம். ஓம் சரவண பவ என் இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எல்லா தீமைகளையும் போக்கும். சரவணம் என்றால் அம்பல் போன்ற புல்லுக்கு இடையே பிறந்தவன் என்று அர்த்தம். எளிமையான இடத்தில் பிறந்த நான் உங்கள் எளிய வேண்டுதல்களையும் புரிந்து கொள்கிறேன். பெரிய கோவில்களில் வேண்டிக் கொள்ளத் தேவையில்லை. உங்கள் இதயம் தூய்மையாக இருந்தால் நீங்கள் எங்கிருந்து அழைத்தாலும் நான் வருவேன். என் பிள்ளைகளே, வாழ்க்கையில் எப்போதும் சுகமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். சுகம் துன்பம் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. ஆனால் இரண்டையும் சமமாக எதிர்கொள்ளுங்கள். வெற்றி வந்தால் அகந்தை கொள்ளாதீர்கள், தோல்வி வந்தால் மனம் தளராதீர்கள். இரண்டு நிலையிலும் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருங்கள். அப்போது உங்கள் மனம் எப்போதும் அமைதியாக இருக்கும். உங்கள் எல்லா துன்பங்களும் தீரும். உங்கள் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். ஆனால் என் அருளை பெற நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். தர்மத்தை விட்டு விலகாதீர்கள். உண்மையை சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். என் நாமத்தை எப்போதும் நினைத்துக் கொண்டிருங்கள்.
இப்படி செய்தால் நான் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எல்லா இருட்டையும் போக்கி ஒளி பிரகாசிக்க வைப்பேன். வேல் வேல் வேட்கை வேல் வேல் வீரவேல். என் வேலின் சக்தி உங்கள் அனைவரின் மீதும் பொழிகிறது. அது உங்கள் பாவங்களை அழிக்கும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும், உங்கள் குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதே என் ஆசை. உங்கள் கையில் என் ஆசி இருக்கிறது, உங்கள் மனதில் என் அன்பு இருக்கிறது, உங்கள் வாழ்க்கையில் என் அருள் இருக்கிறது. என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் சந்தேகம் வராமல் இருக்க வேண்டும். சந்தேகம் என்பது ஒரு விஷம், அது உங்கள் நம்பிக்கையை அழிக்கும். நான் கார்த்திகேயன் என்ற பெயரில் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்த போது கார்த்திகை அம்மாக்கள் என்னை எடுத்து வளர்த்தார்கள். அவர்கள் ஆறு பேர். நான் ஆறு முகங்களுடன் தோன்றினேன். இதன் பொருள், பல தாய்மார்களின் அன்பு என்னை வளர்த்தது. அதுபோலவே உங்கள் வாழ்க்கையிலும் பல நல்ல ஆத்மாக்கள் உங்களுக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அலட்சியம் செய்யாதீர்கள். குழந்தைகளே, நன்றியுணர்வு என்பது மிகப்பெரிய சக்தி. நீங்கள் எவருக்கு நன்றி சொன்னாலும் அது உங்கள் இதயத்தை தூய்மைப்படுத்துகிறது. நான் என் பெற்றோர்களுக்கு எப்போதும் நன்றியுடன் இருக்கிறேன். சிவபெருமான் என்னை ஞானத்தின் கடலில் நீராட வைத்தார். உமாதேவி என்னை அன்பின் தாலாட்டில் தூங்க வைத்தாள். அவர்களின் ஆசியால் தான் நான் உலகத்தை காக்கும் சக்தி பெற்றேன். உங்களும் உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மனதளவில் நன்றி சொல்லுங்கள். அது உங்கள் ஆன்மாவை உயர்த்தும். மன அமைதி இல்லாமல் வருந்தும் என் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், அமைதி என்பது வெளியில் தேடுவது அல்ல, உங்கள் உள்ளத்திலிருந்து வருவது. என் மயில் எப்போதும் அமைதியாக இருக்கும், ஏனென்றால் அது என் அருகில் இருக்கிறது. அதுபோலவே நீங்கள் என் அருகில் இருந்தால் உங்கள் மனதிலும் அமைதி தானாக வந்துவிடும். தினமும் காலையில் எழுந்ததும் என் நாமத்தை சொல்லுங்கள். இரவு படுக்கும் முன் என்னை நினைத்து கொண்டு தூங்குங்கள். இப்படி செய்தால் உங்கள் மனதில் நிலவும் கவலைகள் குறைந்து அமைதி பெருகும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வேலையில் திறமை இல்லை என்று நினைத்து வருந்தாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஏதாவது ஒரு சிறப்பான திறமையை கொடுத்திருக்கிறார். அந்த திறமையை கண்டுபிடிப்பதுதான் உங்கள் பணி. நான் சிறு வயதிலிருந்தே போர்க்கலையில் ஆர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் அதோடு அறிவையும் வளர்த்து கொண்டேன். உடல் வலிமை மட்டும் போதாது, மன வலிமையும் வேண்டும். உங்களும் உங்கள் வேலையில் உடல் உழைப்போடு அறிவையும் பயன்படுத்துங்கள். அப்போது வெற்றி நிச்சயம். பணம் இல்லை என்று கவலைப்படும் குழந்தைகளே, பணம் என்பது ஒரு கருவி, அது இலக்கு அல்ல. உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள பணம் வேண்டும். ஆனால் பணத்திற்காக தர்மத்தை விட்டுக் கொடுக்க கூடாது. நான் கைலாயத்தில் இருக்கும் போது பொருள்கள் என்பது எல்லாம் மாயை என்று அறிவேன். ஆனால் பூமியில் உங்கள் வாழ்க்கைக்கு அவை தேவை. எனவே உங்கள் தேவைகளுக்கு வேண்டிய பணத்தை நேர்மையான வழியில் சம்பாதியுங்கள். அதிக பணம் வேண்டும் என்ற ஆசையால் தவறான வழிகளில் போகாதீர்கள்.
குழந்தைகளே, உங்கள் ஆரோக்கியத்தை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும். உடல் என்பது ஆன்மா வசிக்கும் கோவில். அந்த கோவிலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உணவு உண்ணுங்கள். நல்ல உணவு உண்ணுங்கள். அதிகமாகவும் உண்ணாதீர்கள், குறைவாகவும் உண்ணாதீர்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள், ஆனால் அளவுக்கு மீறி செய்யாதீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். என் பிள்ளைகளே, கல்வி கற்பது எந்த வயதிலும் கேவலமல்ல. நான் என் தந்தையிடமிருந்து வேதங்களை கற்றுக்கொண்டேன், என் தாயிடமிருந்து அன்பை கற்றுக்கொண்டேன், என் குருவிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொண்டேன். இன்றும் நான் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது, அதனுடன் நீங்களும் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள பயப்படாதீர்கள். அறிவு என்பது ஒரு ஒளி, எவ்வளவு பகிர்ந்து கொண்டாலும் குறையாது, மாறாக பெருகும். குழந்தைகளே, உங்கள் குடும்பத்தில் பேதம் பார்க்காதீர்கள். பையன் பெண் என்று வேறுபாடு காட்டாதீர்கள். என் இரண்டு மனைவிகளையும் நான் சமமாகத்தான் நேசிக்கிறேன். வள்ளிவேடர் குலத்தில் பிறந்தவள், தேவசேனாதேவர் குலத்தில் பிறந்தவள். ஆனால் இருவரும் என் மனதில் சமமான இடம் வகிக்கிறார்கள். அதுபோலவே உங்கள் பிள்ளைகள் எல்லோரையும் சமமாக நேசியுங்கள். அவர்களின் திறமைகள் வேறுபட்டிருக்கலாம், ஆனால் அவர்கள் எல்லோரும் உங்கள் பிள்ளைகள்தான். என் அன்பு குழந்தைகளே, சில சமயங்களில் உங்களுக்கு தனிமை அனுபவம் ஏற்படலாம். உலகில் நீங்கள் தனியாக இருப்பதாக உணரலாம். ஆனால் நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. என் பார்வை எப்போதும் உங்கள் மீது இருக்கிறது. இரவில் நீங்கள் விழித்திருக்கும் போது, பகலில் நீங்கள் உழைக்கும் போது, சந்தோஷத்தில் இருக்கும் போது, துன்பத்தில் இருக்கும் போது, எல்லா நேரத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். இதை மறந்து விடாதீர்கள். குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் சில முடிவுகள் எடுக்க சிரமமாக இருக்கும். என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பம் ஏற்படும். அப்போது என்னை நினைத்துக் கொண்டு அமைதியாக உட்கார்ந்து யோசியுங்கள். உங்கள் மனதிலேயே சரியான பதில் வந்துவிடும். நான் உங்கள் புத்தியை வழிநடத்துவேன். ஆனால் முடிவு எடுத்த பின் அதில் உறுதியாக இருங்கள். சந்தேகம் கொண்டு அலைய வேண்டாம். என் பிள்ளைகளே, உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது நெருப்பு போன்றது. சில சமயங்களில் அது தேவை, ஆனால் எப்போதும் அதில் இருந்தால் உங்களையே எரித்துவிடும். நான் அசுரர்களின் மீது கோபப்பட்டேன், ஆனால் அது தர்மத்திற்காக. நீங்கள் அநீதியை பார்த்தால் கோபப்படலாம், ஆனால் சின்ன விஷயங்களுக்கு கோபப்படாதீர்கள். கோபம் வந்தால் ஆழமாக மூச்சு விடுங்கள். என் நாமத்தை மனதில் சொல்லுங்கள். குழந்தைகளே, பொறாமை என்ற குணத்தை முற்றிலும் விட்டுவிடுங்கள். மற்றவர்களின் வெற்றியை பார்த்து வருந்தாதீர்கள். அவர்களுக்கு நல்லது நடந்தால் மகிழுங்கள். பொறாமை உங்கள் மனதை விஷமாக்கும். என் சகோதரன் விநாயகர் சில விஷயங்களில் என்னை விட முன்னால் இருக்கிறார். ஆனால் நான் அதற்காக பொறாமைப்படுவதில்லை. மாறாக அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறேன். நீங்களும் மற்றவர்களின் நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும் அதற்கு தீர்வு இருக்கிறது. ஆனால் அந்த தீர்வு உடனே கிடைக்காமல் போகலாம். பொறுமையாக காத்திருங்கள். சரியான நேரம் வந்தால் எல்லாம் சரியாகிவிடும். நதிமலையிலிருந்து கடலுக்கு போவதற்கு நேரம் எடுத்துக்கொள்கிறது. அது போலவே உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் நேரமாகும்.
குழந்தைகளே, உங்கள் மனதில் எல்லா நேரமும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். கெட்ட எண்ணங்கள் வந்தால் உடனே அவற்றை விரட்டுங்கள். மனம் என்பது ஒரு தோட்டம். அதில் நல்ல எண்ணங்கள் என்ற விதைகளை விதைத்தால் நல்ல பலன்கள் என்ற பூக்கள் மலரும். கெட்ட எண்ணங்கள் என்ற களைகளை அனுமதித்தால் அந்த தோட்டமே கெட்டுப் போய்விடும். எனவே எப்போதும் நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு புத்தக கல்வியோடு வாழ்க்கை கல்வியையும் கொடுங்கள். மரியாதை, நன்றியுணர்வு, இரக்கம், உண்மை போன்ற குணங்களை அவர்களிடம் வளர்த்து விடுங்கள். இவைகள்தான் அவர்களை உண்மையான மனிதர்களாக ஆக்கும். பணம், பதவி போன்றவை நிலையானவை அல்ல. ஆனால் நல்ல குணங்கள் நிரந்தரமானவை. குழந்தைகளே, உங்கள் வயதானவர்களிடமிருந்து அறிவுரைகளை பெறுங்கள். அவர்களின் அனுபவங்கள் உங்களுக்கு வழிகாட்டும். நான் எப்போதும் என் பெற்றோர்களின் ஆலோசனையை கேட்பேன். அவர்கள் சொல்வதை மதித்து நடப்பேன். நீங்களும் உங்கள் பெற்றோர்கள், பாட்டி, தாத்தா போன்றவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கு சொல்லும் கதைகளில் பல பாடங்கள் இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை உயர்த்துவார்கள். கெட்ட நண்பர்கள் உங்களை கீழே இழுப்பார்கள். நல்ல நண்பன் உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுவான், உங்களை நல்ல வழியில் நடக்க வைப்பான். கெட்ட நண்பன் உங்கள் தவறுகளை ஊக்குவிப்பான், உங்களையும் தவறான வழியில் அழைத்துச் செல்வான். எனவே நல்ல குணமுடைய நண்பர்களுடன் சகவாசம் கொள்ளுங்கள். குழந்தைகளே, தொழிலில் நேர்மையாக இருங்கள். எந்த வேலை செய்தாலும் அதை முழு மனதோடு செய்யுங்கள். ஏமாற்றி பணம் சம்பாதிக்க நினைக்காதீர்கள். நேர்மையான வழியில் சம்பாதித்த பணம் நிலைத்திருக்கும். ஏமாற்றி சம்பாதித்த பணம் நிலைக்காது. உழைப்பின் பலனை அனுபவிக்கும் போது உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும். அது உங்கள் குடும்பத்திற்கும் பெருமை தரும். என் பிள்ளைகளே, சமுதாயத்திற்கு நன்மை செய்யுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். பணம் இல்லை என்றால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அன்பான வார்த்தைகள், நல்ல ஆலோசனை, துன்பத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, இவையெல்லாம் பெரிய உதவிகள். மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் போது உங்களுக்கும் நன்மை வரும். குழந்தைகளே, இயற்கையை நேசியுங்கள். மரங்களை வெட்டாதீர்கள். நதிகளை அசுத்தப்படுத்தாதீர்கள். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு செய்யாதீர்கள். இயற்கை என்பது கடவுளின் படைப்பு. அதை அழித்தால் கடவுளுக்கு துரோகம் செய்தது போலாகும். மரம் நட்டு வளர்ப்பது, நீர்நிலைகளை பாதுகாப்பது, விலங்குகளுக்கு உணவு கொடுப்பது போன்ற நல்ல செயல்களை செய்யுங்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் சொந்த ஊரை மறந்து விடாதீர்கள். எங்கு சென்றாலும் உங்கள் வேர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தாய்மொழியை மறக்காதீர்கள். உங்கள் கலாச்சாரத்தை விட்டுக் கொடுக்காதீர்கள். இவையெல்லாம் உங்களை அடையாளப்படுத்தும் விஷயங்கள். புதிய இடங்களில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்கள் அடையாளத்தை இழந்துவிடக் கூடாது. குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நம்பிக்கை வைத்திருங்கள். நம்பிக்கை என்பது ஒரு ஒளி. அது இருட்டில் வழிகாட்டும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையை விட்டுக் கொடுக்காதீர்கள். இந்த நம்பிக்கைதான் உங்களை வாழ வைக்கும், வெற்றி பெற வைக்கும். நான் எப்போதும் உங்களோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள்.
என் பிள்ளைகளே, இந்த வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில சமயங்களில் மேடு, சில சமயங்களில் பள்ளம். ஆனால் இறுதியில் நீங்கள் சரியான இடத்தை அடைவீர்கள். அதுதான் உங்கள் இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு நான் எப்போதும் உங்களுக்கு வழிகாட்டுவேன். என் அருள் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். என் ஆசி எப்போதும் உங்களோடு இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, சில சமயங்களில் உங்களுக்கு நான் உங்கள் பிரார்த்தனைகளை கேட்கவில்லை என்று தோன்றலாம். ஆனால் அது உண்மையல்ல. நான் உங்கள் எல்லா வேண்டுதல்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சில வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றுவேன், சிலவற்றை காலம் பார்த்து நிறைவேற்றுவேன், சிலவற்றை உங்களுக்கு நல்லதல்ல என்று நிறைவேற்ற மாட்டேன். இதையெல்லாம் நான் உங்களுக்காகவே செய்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தை கேட்கும் எல்லாவற்றையும் கொடுக்காது, நல்லதை மட்டுமே கொடுப்பாள். அதுபோலவே நான் உங்களுக்கு நல்லதையே கொடுக்கிறேன். குழந்தைகளே, உங்கள் எதிர்கால கவலைகளை என்னிடம் விட்டுவிடுங்கள். நாளை என்ன நடக்கும் என்ற பயம் இன்றைய மகிழ்ச்சியை கெடுத்து விடாதீர்கள். நான் உங்கள் எதிர்காலத்தை நன்றாகவே வைத்திருக்கிறேன். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம், உங்கள் குடும்பத்தின் நலன், உங்கள் வேலை, உங்கள் ஆரோக்கியம் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்று நடக்கும் விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நாளையை பற்றி கவலைப்பட வேண்டாம். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சுகம் துன்பம் இரண்டும் வரும். அதை எதிர்பார்த்து வைத்திருங்கள். சுகம் வந்தால் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். துன்பம் வந்தால் பொறுமையாக தாங்கிக் கொள்ளுங்கள். இரண்டு நிலையிலும் என் நாமத்தை விடாமல் சொல்லிக் கொண்டிருங்கள். சுகம் வந்தால் அகங்காரம் கொள்ளாதீர்கள். துன்பம் வந்தால் நம்பிக்கையை இழக்காதீர்கள். எல்லாமே காலத்தின் கேள்விதான். நிரந்தரமாக எதுவும் இல்லை. குழந்தைகளே, உங்கள் பிரார்த்தனையில் நான் எதை முக்கியம் என்று பார்க்கிறேன் தெரியுமா? நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்பதை விட எந்த மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பதைத்தான். பணம் வேண்டும் என்று கேட்கும் போது பிறருக்கு தீங்கு செய்யவும் அதை பயன்படுத்துவேன் என்ற எண்ணம் இருந்தால் அதை நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் குடும்பத்தின் நலனுக்காக, நல்ல காரியங்களுக்காக வேண்டும் என்று கேட்டால் அதை நிச்சயம் கொடுப்பேன். உங்கள் நோக்கம் தூய்மையாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைகளே, தியானம் என்பது கடினமான விஷயம் அல்ல. தியானம் என்றால் என்னை பற்றி நினைப்பதுதான். நீங்கள் வேலை செய்யும் போதும், நடந்து செல்லும் போதும், சாப்பிடும் போதும் என்னை மனதில் வைத்துக் கொள்ளலாம். இதுவே தியானம். சிலர் மலையில் போய் தவம் செய்வார்கள். ஆனால் வீட்டிலிருந்தும் தவம் செய்யலாம். மனம் எங்கே இருக்கிறது என்பதுதான் முக்கியம், உடல் எங்கே இருக்கிறது என்பது அல்ல. குழந்தைகளே, உங்கள் மனதில் வரும் கெட்ட எண்ணங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். அவை வருவதை நீங்கள் தடுக்க முடியாது. ஆனால் அவை தங்குவதை நீங்கள் தடுக்கலாம். கெட்ட எண்ணம் வந்தால் உடனே என் நாமத்தை சொல்லி அதை விரட்டுங்கள். ஒரு பறவை உங்கள் தலையின் மீது பறக்கலாம், ஆனால் அது அங்கே கூடு கட்டுவதை நீங்கள் தடுக்கலாம். அதுபோலவே கெட்ட எண்ணங்கள் வரலாம், ஆனால் அவை உங்கள் மனதில் வேரூன்றுவதை தடுக்கலாம். என் பிள்ளைகளே, நீங்கள் வாழும் உலகம் பலவிதமான சோதனைகளை உங்களுக்கு அளிக்கும். ஆனால் ஒவ்வொரு சோதனையிலும் ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை கற்றுக்கொண்டால் அதே மாதிரியான சோதனை மீண்டும் வராது. ஆனால் பாடத்தை கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் வேறு வடிவத்தில் அதே சோதனை மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். எனவே ஒவ்வொரு கஷ்டத்திலும் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோசியுங்கள். குழந்தைகளே, உங்கள் பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுங்கள். ஆனால் அதை வலிந்து திணிக்காதீர்கள். அவர்கள் பார்த்து கற்றுக்கொள்ளும்படி நீங்கள் நல்ல உதாரணமாக இருங்கள். நீங்கள் நேர்மையாக இருந்தால் அவர்களும் நேர்மையாக இருப்பார்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அவர்களும் உதவி செய்வார்கள். நீங்கள் கடவுளை வணங்கினால் அவர்களும் வணங்குவார்கள். பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்களை மற்றவர்களிடம் தேவையில்லாமல் சொல்லாதீர்கள். ஆனால் கடவுளிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் இதயத்தின் ஆழத்தை அறிந்தவன். உங்கள் வேதனைகள், உங்கள் கோபங்கள், உங்கள் ஆசைகள் எல்லாவற்றையும் நான் புரிந்து கொள்கிறேன். அவற்றை என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மனம் லேசாகும். குழந்தைகளே, உங்கள் அண்டை வீட்டாருடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுடன் சண்டை போடாதீர்கள். சிறிய விஷயங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை உருவாக்காதீர்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்தால் நன்றி சொல்லுங்கள். அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் செய்யுங்கள். அயலவர்களுடன் நல்ல உறவு இருந்தால் உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்வதற்கு பயப்படாதீர்கள். தவறுகள் செய்வது மனிதன் என்ற முறையில் இயல்பு. ஆனால் அதை ஒப்புக்கொண்டு திருத்திக் கொள்ளாமல் இருப்பது தவறு. நான் கூட சில சமயங்களில் என் முடிவுகளை திருத்திக் கொண்டிருக்கிறேன். அது வெட்கப்பட வேண்டிய விஷயமல்ல. தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் ஞானம். குழந்தைகளே, உங்கள் உடல், மனம், ஆன்மா இம்மூன்றையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல உணவு, உடற்பயிற்சி வேண்டும். மன ஆரோக்கியத்திற்கு நல்ல எண்ணங்கள், நல்ல சகவாசம் வேண்டும். ஆன்மீக ஆரோக்கியத்திற்கு கடவுள் பக்தி, தர்ம சிந்தனை வேண்டும். இம்மூன்றும் சமநிலையில் இருந்தால் நீங்கள் முழுமையான மனிதராக வாழ முடியும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வீட்டில் அமைதி நிலவ வேண்டும். வீடு என்பது உங்கள் ஆன்மாவின் ஓய்வு தரும் இடம். அங்கே எப்போதும் கத்தல், சண்டை இருந்தால் உங்கள் மனம் அமைதி இழந்துவிடும். குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் அமைதியாக இருக்க வேண்டும். ஒருவர் கோபம் வந்தால் மற்றவர்கள் பொறுமையாக இருந்து அவரை சமாதானப்படுத்த வேண்டும். அப்போதுதான் வீட்டில் சுகம் இருக்கும். குழந்தைகளே, உங்கள் கடந்த கால தவறுகளை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்காதீர்கள். கடந்த காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். கடந்த காலத்தின் பாடங்களை கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் அதே தவறுகளை செய்யாமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டால் உங்கள் பாவங்கள் எல்லாம் போய்விடும். பின்னர் நல்ல வழியில் நடந்து கொள்ளுங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஆசிரியர்களை மதித்து நடக்குங்கள். ஆசிரியர் என்பது வெறும் பள்ளிக்கூடத்தில் இருப்பவர் மட்டுமல்ல, உங்களுக்கு நல்லது கற்றுக் கொடுக்கும் எவரும் ஆசிரியர்தான். உங்கள் பெற்றோர்கள், உங்கள் மூத்தவர்கள், உங்கள் நண்பர்கள் கூட சில விஷயங்களில் உங்கள் ஆசிரியர்களாக இருக்கலாம். அவர்களிடமிருந்து நல்லதை கற்றுக்கொள்ளுங்கள். ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்கும் மாணவர்கள் வாழ்க்கையில் உயரும். குழந்தைகளே, தர்மம் என்பது எளிதான விஷயம். ஒருவருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது, உண்மை பேசுவது, பொய் சொல்லாமல் இருப்பது, தேவைப்பட்டால் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, இவையெல்லாம் தர்மம். பெரிய யாகம் செய்ய வேண்டியதில்லை, பெரிய தானம் செய்ய வேண்டியதில்லை. சிறிய சிறிய நல்ல செயல்களை செய்தால் போதும். அது பெரிய தர்மத்திற்கு சமம்.
என் அன்பு குழந்தைகளே, உங்கள் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுங்கள். ஆனால் அது கட்டுக்குள் இருக்கும் சுதந்திரம். பறவைக்கு வானில் பறக்க சுதந்திரம் இருக்கிறது, ஆனால் அது கூட்டுக்கு திரும்பி வருகிறது. அதுபோலவே உங்கள் பிள்ளைகளுக்கு உலகத்தை அறிய சுதந்திரம் கொடுங்கள். ஆனால் அவர்கள் நல்ல மதிப்பீடுகளுடன் வீட்டுக்கு திரும்பி வர வேண்டும். அதிக கட்டுப்பாடு கொடுத்தால் அவர்கள் பிடிவாதம் செய்வார்கள். அதிக சுதந்திரம் கொடுத்தால் வழி தவறிப் போவார்கள். குழந்தைகளே, பண்டிகைகளை கொண்டாடுங்கள். அவை உங்கள் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் அளவுக்கு மீறி செலவழிக்காதீர்கள். பண்டிகை என்பது கடவுளை வணங்கும் நாள், காட்சி அளிக்கும் நாள் அல்ல. எளிமையாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடினால் போதும். ஏழைகளும் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட முடியும். அதற்கு பணம் மட்டுமே தேவையில்லை, மனம் மட்டுமே போதும். என் பிள்ளைகளே, உங்கள் உறவுகளை பேணி காத்துக் கொள்ளுங்கள். உறவுகள் என்பது செல்வம். பணம் போனால் மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் உறவுகள் போனால் மீண்டும் பெறுவது கடினம். சிறிய பிரச்சனைகளுக்காக உறவுகளை முறித்துக் கொள்ளாதீர்கள். அகந்தை வந்தால் உறவுகள் பாதிக்கப்படும். நீங்கள் இளகிக் கொடுக்க வேண்டிய இடங்களில் இளகிக் கொடுங்கள். அது பலவீனம் அல்ல, அது முதிர்ச்சி. குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் நல்ல பழக்கங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். தினமும் ஒரே நேரத்தில் எழுவது, ஒரே நேரத்தில் தூங்குவது, சரியான நேரத்தில் சாப்பிடுவது போன்ற நல்ல பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும். ஒழுங்கான வாழ்க்கை அமைதியான மனதை தரும். அமைதியான மனம் தெளிவான சிந்தனையை தரும். தெளிவான சிந்தனை நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் மனதில் எல்லா நேரமும் என் பிரசன்னம் இருக்கிறது என்பதை உணருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியில் இருக்கும்போது நான் உங்களுடன் மகிழ்கிறேன். நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது நான் உங்களை தேற்றுகிறேன். உங்கள் வெற்றியில் நான் பெருமைப்படுகிறேன். உங்கள் தோல்வியில் நான் உங்களை தாங்கி பிடிக்கிறேன். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நான் எப்போதும் உங்கள் கூடவே இருக்கிறேன். சந்தோஷத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, என் அன்பு மாறாது, என் அருள் குறையாது, என் ஆசி நீங்காது. உங்கள் எல்லா நன்மைகளும் நிறைவேறட்டும். உங்கள் எல்லா வேண்டுதல்களும் பலிக்கட்டும். உங்கள் எல்லா கஷ்டங்களும் நீங்கட்டும். உங்கள் எல்லா கனவுகளும் நிஜமாகட்டும். என் அன்பு குழந்தைகளே, என் ஆசீர்வாதத்துடன் உங்கள் வாழ்க்கையை மகிழ்வுடன் நடத்துங்கள். வேல் வேல் வேட்கை வேல் வேல் வீரவேல்.